யார் தான் அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்னு ஒரு பாட்டு வந்து வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. அதுபோல நான் தான் அந்த கண்ணகி அப்படின்னு சொல்லிட்டு குஷ்பு சொல்லி இருக்கிறார். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக நான் கண்ணகியாகத்தான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடி ஸ்டேட்மெண்ட்டை நேற்று விட்டாங்க.
நான் என்னைக்குமே கண்ணகி தானே, நான் என்னைக்குமே கண்ணகி தானே. புது சூழ்நிலையம். சென்னைக்கு வந்து ஒரு முப்பத்தி எட்டு வருஷம் ஆச்சு. முப்பத்தி எட்டு வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
நேற்று விட்டதோடு இல்லாமல் இன்னைக்கு மதுரைக்கு போயிருக்கிறாங்க. மதுரைக்கு போய் கையில் சிலம்பை வச்சுக்கிட்டு ஒரு போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டு இருக்கிறார்கள். குஷ்புவை போலவே பாஜகவை சேர்ந்த பல கண்ணகிகளும் சேர்ந்து அங்கு இருக்கக்கூடிய கண்ணகி சிலைக்கு ஒரு சிறப்பு பூஜை செய்திருக்கிறார்கள். மிளகாயை அரைச்சி கண்ணகி சிலைக்கு வந்து பூசி இருக்கிறாங்க. பூசிட்டு ஒரு போராட்டத்தை வந்து செய்திருக்கிறார்கள். அது எதோட குறியீடு அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் கையில் சிலம்பை வைத்துக்கொண்டு குஷ்பு கண்ணகி பிறந்த மண்ணில் இருந்து தமிழ் பெண்களுக்காக போராடுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்ணகி எதற்காக சிலம்பை கையில் எடுத்துக்கிட்டு மதுரைக்கு வந்தாங்க? அதுவும் இல்லாமல் மதுரை என்பது கண்ணகி பிறந்த மண்ணா அப்படின்னு குஷ்புவுக்கு தெரியல. குஷ்புவுக்கு தமிழ் இலக்கியம் தெரியாது. கண்ணகியோட கதையில எதற்காக அவங்க மதுரைக்கு வந்தாங்க? அவங்க பிறந்த மண் வந்து பூம்புகார். பூம்புகாரிலிருந்து அவங்க ஏன் மதுரைக்கு வந்தாங்க? மதுரையில் பிழைக்க போன இடத்துல கோவலன் மீது, கண்ணகியின் கணவரான கோவலன் மீது ஒரு திருட்டு குற்றம் சாட்டப்பட்டு அவர் மரண தண்டனைக்கு உள்ளாகிறார். என் கணவர் வந்து நிரபராதி நிரூபிக்கிறதுக்காக தான் கண்ணகி கையில சிலம்பை எடுத்துக்கொண்டு மதுரை மண்ணில் வந்து போராடினாங்க. மதுரையையே தன் கற்பால் அவர் எரித்தார் அப்படிங்கிறது அந்த காப்பியத்துடைய கதை. அப்படி இருக்கும்போது குஷ்பு கையில ஏன் சிலம்பை ஏந்தினார் அப்படிங்கிறதுக்காக நாம கவலைப்பட வேண்டியதில்லை. சுந்தர் சி கவலைப்பட்டுக் கொள்வார். Welcome to news roast. கற்பு என்று சொன்னாலே நமக்கு உடனடியாக நினைவுக்கு வரக்கூடிய பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி, அதற்கடுத்து குஷ்பு. கண்ணகி வேற ஒரு விஷயத்துக்காக நினைவுக்கு வருவார், குஷ்பு வேற ஒரு விஷயத்துக்காக நினைவுக்கு வருவார். டூ கே கிட்ஸுகளுக்கெல்லாம் அவ்வளவாக தெரியாது. கற்பு பற்றி குஷ்பு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இந்தியா டுடேன்னு சொல்லிட்டு ஒரு வார பத்திரிகை வந்து கொண்டிருந்தது. அந்த பத்திரிகை சேல்ஸ் கம்மியாகும் போதெல்லாம் செக்ஸ் சர்வே அப்படின்னு ஒரு சர்வேவை எடுத்து போடுவாங்க. அதற்கு பிறகு சேல்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதுபோல ஒரு இஷ்யூவில் செக்ஸ் சர்வே பற்றி போட்டிருந்தாங்க. திருமணத்திற்கு முன் பாலுறவு தேவையாங்கிற மாதிரியான ஒரு சர்வே அது. அந்த சர்வேல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நிபுணர்களை எல்லாம் இந்த இது சம்பந்தமான இந்த பாலுறவு கற்பு சம்பந்தமான நிபுணர்களை எல்லாம் பேட்டி எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த நிபுணர்களில் பத்து நிபுணர்களில் ஒருவராக குஷ்புவும் இருந்தார். குஷ்பு அப்போது திருமணத்துக்கு முந்தைய பாலுறவு குறித்து சில தகவல்களை வந்து அந்த பத்திரிகையில் வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெண்கள் திருமணமாகும்போது கன்னித்தன்மை கலையாமல் இருக்க வேண்டும் என்பது போன்ற எண்ணங்களிலிருந்து நமது சமூகம் விடுதலையாக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கல்வி பெற்ற எந்த ஆண்மகனுமே தான் திருமணம் செய்ய போகிறவள் கன்னித்தன்மையோடு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது படித்த ஒரு ஆண்மகன் தனக்கு வரப்போகக்கூடிய மனைவி கன்னித்தன்மையோடு இருக்கணும் அப்படின்லாம் வந்து எதிர்பார்க்க மாட்டான் அப்படின்னு அவங்க தெளிவாக நெத்தியில பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் திருமணத்திற்கு முன்பு செக்ஸை வைத்துக் கொள்ளும்போது கர்ப்பமாகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது, பால்வினைகள் நோய்கள் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறது. இதெல்லாம் வராமல் தடுப்பதற்காக பெண் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும். அதற்காக ஆணுரையோ அல்லது பெண்ணுரையோ அணிந்து கொண்டு இந்த மாதிரியான பாலியல் விஷயங்கள்ல ஈடுபட்டு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து குஷ்பு சொன்னாங்க. குஷ்பு சொன்னதுமே தமிழ்நாடு எங்கும் பத்திக்கிட்டு எரிஞ்சுது. இந்த கருத்தை பற்றிய விவாதங்கள் வந்து டீக்கடைகளில் தொடங்கி அரசியல் மேடைகள் வரைக்கும் விவாதிக்கப்பட்டன. உடனடியாக தினத்தந்தி குஷ்புவை தொடர்பு கொண்டு அந்த கருத்தை பற்றிய அவருடைய விளக்கத்தை, மேலதிக விளக்கத்தை வந்து கேட்டது. தினத்தந்திக்கு கொடுத்த பேட்டியில் குஷ்பு என்ன சொன்னாங்கன்னா, திருமணத்துக்கு முன்பு செக்ஸ் வைத்துக் கொள்ளாத ஆண் பெண் எத்தனை பேர் இங்கே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி குஷ்பு கேட்டிருந்தாங்க. குஷ்பு இப்படி கேட்டதற்கு பிறகு நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரோஷம் வந்து விட்டது. எங்களை பற்றி நீ தப்பாக பேசுறியா, திருமணத்துக்கு முன்னாடி நாங்களாம் அது மாதிரியான வேலைகள்லாம் ஈடுபடுறோமா, சிற்றின்ப வேலைகள்லாம் ஈடுபடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க குஷ்புவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் எப்போதுமே எதிரெதிர் நிலையில் இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளான விடுதலை சிறுத்தைகளும் பாமகவும் ஒரே கருத்துக்காக ஒருமித்து போராடினார்கள் அப்படின்னு சொன்னால் குஷ்புவுடைய இந்த திருமணத்துக்கு முந்தைய பாலுறவு குறித்த அந்த கருத்துக்கு தான் போராடினாங்க. தமிழ்நாடு எங்கும் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல குஷ்பு மீது வழக்கு போடப்பட்டது. தமிழ் பெண்களை குஷ்பு இழிவுபடுத்துகிறார், தமிழ் பெண்கள் எல்லாருமே திருமணத்துக்கு முன்னாடி வந்து பாலுறவு வைத்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி குஷ்பு சொல்லியிருக்கிறாங்க. இது தமிழ் பெண்களை இழிவுபடுத்துவதாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களையும் கேஸ் போட்டாங்க. பெண்கள் எல்லாம் செருப்பை விளக்கு மாத்தெல்லாம் கையில் தூக்கிட்டு வந்து குஷ்புவோட படத்தை அடித்து ஆங்காங்கே வந்து போராட்டம் நடத்தினார்கள். குஷ்பு வந்து பயந்து போயிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு என் மீது வந்து இத்தனை வழக்குகள் இத்தனை இடங்களில் போடப்பட்டா எல்லா வழக்குகளையும் என்னால் வந்து ஒரு சேர சமாளிக்க முடியாது, ஒரே விஷயத்துக்காக வழக்கு போடுறாங்கன்னும் போது அந்த வழக்கை வந்து ஒரே வழக்காகத்தான் விசாரிக்கணுங்கிற மாதிரி கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. அது வந்து கொஞ்ச நாள் வந்து ஓடிக்கொண்டு இருந்தது. குஷ்பு இந்த கருத்துக்களில் கற்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கற்பிதம், அது வந்து ஒரு ஒரு உருவகம்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து உடல் ரீதியாக கற்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அறிவியல் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது உங்களுக்கு கை போயிடுச்சுன்னா கை போயிடுச்சு, நீங்கள் ஊனம்னு சொல்லலாம். உங்களுக்கு கால் போயிடுச்சுன்னா கால் போயிடுச்சு, உங்களுக்கு வந்து ஊனம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இது போல் உடல் உறுப்புகளில் ஏதேனும் டேமேஜ் ஏற்பட்டால், விபத்துகள் மூலமாகவோ அல்லது வேறு ஒரு சந்தர்ப்பத்திலோ ஏதாவது டேமேஜ் ஏற்பட்டால் அதையெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து நீங்கள் பிசிக்கலி ஹேண்டிகேப்ல ஆகியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் செக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஒரு முறை செக்ஸ் வைத்துக் கொண்டால் உங்களுக்கு கற்பு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் கற்பு என்கிற விஷயம் ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழக்கூடிய ஒரு பண்பாடு என்பதாகத்தான் பலருடைய மனதிலும் வந்து பதிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல குஷ்பு கற்பு குறித்து இது மாதிரி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது திருமணத்துக்கு முன்பே பாலுறவு வைத்துக் கொள்வதில் எல்லாருக்குமே நாட்டம் இருக்கு, நான் வந்து நிறைய பப்கள் எல்லாம் பார்க்குறேன், நிறைய ஆண்கள் பெண்கள்லாம் வந்து ரொம்ப சகஜமாக பழகுறாங்கங்கிற மாதிரிலாம் வந்து இந்தியா டுடேலையும் தினத்தந்தியிலும் அவங்க வந்து திரும்ப திரும்ப சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த கற்பு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமே வந்து இன்னைக்கு வந்து இர்ரெலவெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே இந்தியா டுடே சர்வேல குஷ்புவின் கருத்துக்கு எதிர்மாறான ஒரு ரிசல்ட் தான் வந்து சர்வேல கிடைச்சிருந்ததுன்னு வச்சுங்களேன். பெண்கள் மணமாகும் வரை கன்னியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா அப்படின்னு இந்தியா டுடே கேட்டிருந்த கேள்விக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறுபத்தாறு சதவீத பெண்கள் ஆம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக குஷ்பு சொல்கிறாங்க, அதாவது நான் சென்னையில் வந்து நிறைய பப்களில் பார்க்குறேன், கிளப்புகளில் பார்க்குறேன், அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து திருமணத்துக்கு முன்பே வந்து பாலுறவு வைத்துக் கொள்வதில் நாட்டம் கொண்டவர்களாக இருக்கிறாருங்கிற மாதிரி குஷ்பு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த சென்னையில் வந்து எண்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் பெண்கள் மணமாகும் வரை கன்னியாக இருக்க வேண்டும்ங்கிற ஒரு கருத்துக்கு ஆதரவாக வந்து கருத்து தெரிவித்திருந்தார்கள். திருமணத்துக்கு முன்பாக பாலுறவு கொள்ளலாமான்னு அதே கொஸ்டினையே கொஞ்சம் மாற்றி வந்து அதே இந்தியா டுடே கேட்டு இருந்தது. அந்த சர்வேல எழுபத்தோரு பர்சன்ட் பேர் வந்து இது தவறு, அது போல் வந்து திருமணத்துக்கு முன்பு வந்து செக்ஸ் வைத்துக் கொள்வது என்பது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கருத்து தெரிவித்திருந்தார்கள். குஷ்பு எந்த பத்திரிகையில் கருத்து சொல்லியிருந்தாரோ அந்த பத்திரிகையில் வந்த சர்வேவே குஷ்புவின் கருத்துக்கு நேர் எதிராக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கற்பு என்பதை நாம் வந்து எப்படி டிஃபைன் பண்ணுறது? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அறிவியல் வந்து உடல் ரீதியாக கற்பு பறிபோய் விடுகிறது அப்படின்னு சொல்லி அது கணக்கிலேயே வந்து எடுத்துக்கொள்வதில்லை. கற்பு என்பதை கன்னித்தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, கன்னித்தன்மை என்பது பெண்ணுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒரு லேசான ஒரு சதை தான். அந்த சதை வந்து அருந்து விடுவது என்பது வெறுமனே பாலுறவால் மட்டும் நடைபெறுவதில்லை. சைக்கிள் ஓட்டுறதுனால, ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கக்கூடிய பெண்கள் இவர்களுக்கெல்லாம் கூட அந்த மெல்லிய சவ்வு வந்து ஏற்கனவே அருந்து விடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே தான் அறிவியல் வந்து கற்பு என்கிற ஒரு விஷயத்தை வந்து அது வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் மன ரீதியாக கற்பு என்கிற ஒரு விஷயத்தை தான் பல பேரும் வந்து கற்பாக கருதுகிறார்கள். அதாவது கண்ணகி கடைபிடித்த கற்பு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து மன ரீதியான கற்பு. மனதளவில் ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழக்கூடிய சங்க இலக்கியங்கள்ல தமிழ் பண்பாடாக சுட்டி காட்டப்பட்ட ஒரு கற்பு அது. திருமணம் பற்றி உலகம் முழுக்கவே பல்வேறு சிந்தனையாளர்கள் பல்வேறான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஐரோப்பாவில் ஏங்கல்ஸ் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம், குடும்பம் இதை பற்றிலாம் அவர் என்ன சொல்றாருன்னா, பெண்கள் பொருளாதார ரீதியாக ஆண்களை சார்ந்திருப்பதால் அவங்களுக்கு வந்து தங்களுடைய குழந்தைகள், தன்னுடைய எதிர்காலம் இதை பற்றின ஒரு கவலை வந்து எப்போவுமே வந்து இருந்து கொண்டே இருக்கும். எதிர்காலம் குறித்த இந்த கவலை அவங்களுக்கு எப்போ போகும்னா ஆண் பெண் சமத்துவத்தின் மூலமாக தான் இந்த கவலை வந்து தீரும் அப்படின்றாப்புல. அதாவது ஆணுக்கு நிகராக பெண்ணும் ஒரு பொருளாதார பலம் பெறக்கூடிய ஒரு நிலை வரும்போது தான் இந்த கவலை வந்து தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இதில் வந்து ரொம்ப குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாரு. அதாவது பெண்கள் பல கணவர் முறைக்கு போவதை விட ஆண்கள் ஒரு தார மணத்தை கடைபிடிப்பது ஆண் பெண் சமத்துவத்துக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்றாரு. ஐரோப்பாவிலிருந்து ஒரு கருத்து நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து ஒரு கருத்து இது போல வந்திருக்கிறது. அவர்கள் நேரடியாக விர்ஜினிட்டி, கற்பு இப்படியெல்லாம் பேசலைனாலும் கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒருதார மணம்ங்கிறது திருமணம், குடும்பம் இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து வசதியாக இருக்கும். ஒரு ஆண் வந்து தனக்கு வந்து பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய பலம் இருப்பதால், பெண்ணுக்கு அப்படிப்பட்ட ஒரு பலம் இல்லாததால் அவன் பலதார மணத்தை பற்றி யோசிக்கிறான், குடும்பம் தாண்டிய செக்ஸ் உறவை பற்றி யோசிக்கிறான். பெண்கள் அது மாதிரியான ஒரு பொருளாதார பலத்தை பெறும்போது அவர்கள் ஆணை போலவே யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க வந்து ஒரு தார மணத்தை கடைபிடிப்பதுங்கிறது வந்து இந்த செட்டப் ஃபேமிலி வெட்டிங்கிற இந்த செட்டப்பு நிலைத்திருக்கிறதுக்கு உதவி செய்யும், அது ஈஸியாக இருக்கும் என்பதை போன்ற ஒரு கருத்தை வந்து ஏங்கல்ஸ் சொல்லியிருக்கிறார். ஐரோப்பாவிலிருந்து நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை பற்றி வந்து பேசியிருக்கிறாங்க. நம்ம ஊரில் எப்படின்னா பாரதியார் வந்து பாடுறாரு. அவர் என்ன சொல்றாரு, கற்புன்னு ஒரு விஷயம் இருக்குமே ஆனால் அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு பெண் மட்டுமே ஒரே ஆணுடன் வாழ வேண்டும்னு சொல்றது வந்து சரி கிடையாது, ஆணுக்கும் அதே மாதிரியான ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. அதாவது இவங்க சொல்ல வர எல்லா கருத்துக்களையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆணுக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருக்குது என்பதற்காக ஒரு பெண்ணும் பல ஆண்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறது வந்து சரியாக வராதுங்கிற மாதிரி தான் வந்து சிந்தனையாளர்கள் எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஊரில் இதை இந்த கற்பை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. குறிப்பாக தந்தை பெரியார் வந்து இதை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, கற்பு என்கிற வார்த்தையும் அதை பயன்படுத்தக்கூடிய முறையும் புரட்டானது, போலியானது அப்படின்னு சொல்கிறாரு. பெண்ணடிமைத்தனத்தை ஏற்படுத்துவதற்காக ஆண்கள் உருவாக்கிய வார்த்தை எது அப்படின்னு தான் பெரியார் வந்து சொல்கிறாரு. அவர் அதனால தான் திருமண முறையையே வாழ்க்கை ஒப்பந்தம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. திருமணம் என்பது வாழ்க்கை ஒப்பந்தம், அது ஒரு சடங்கு கிடையாது, ஒரு கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஒப்பந்தம் மீறப்பட்டால் பிரிந்து வாழ்வதற்கும் பிரிதொரு துணையை தேடிக்கொள்வதற்கும் இருவருக்குமே உரிமை உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. ஸோ அவரும் கூட கல்யாணத்தை ஒரு கான்ட்ராக்ட்ன்றாரு. அந்த கான்ட்ராக்டில் ரெண்டு தரப்புக்கும் வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம்ஸ் இருக்கணும், அந்த ப்ரோக்ராம்ஸ் மீறாமல் ரெண்டு பேரும் வந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சொல்யூஷனை தான் தந்தை பெரியாரும் கூட சொல்லியிருக்கிறார். ஆனால் இவங்க சொல்கிற எல்லாமே இந்த கற்பு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து மனம் சார்ந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது, உடல் சார்ந்த விஷயம் அல்ல. ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு முறை சொல்லிட்டோம், உடல் சார்ந்த விஷயமாக அதை வந்து அறிவியல் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் குஷ்பு பேசிய கற்பு என்பது உடல் சார்ந்த ஒரு விஷயம். அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, திருமணத்துக்கு முன்னாடி பால் உறவு வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே நேரத்தில் பாதுகாப்பாக ஆணுரை போட்டுங்க, பெண்களாக இருந்தால் பெண்ணுரை போட்டுங்க, இதனால் வந்து கர்ப்பம் வராது, இதனால் வந்து பாலியல் நோய்கள் வராது அப்படின்னு குஷ்பு சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது இந்த அறிவுரையை கண்ணகி பிறந்த தமிழ்நாட்டில் சொல்வதற்கு வடக்கிலிருந்து வந்த நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு விசிகாவும் பாமகவும் இதர தமிழ் உணர்வு கொண்டவர்களும் வந்து கேள்வி கேட்டார்கள். உச்சகட்டமாக விசிக தலைவரான திருமாவளவன் அவர்கள் ஜூனியர் விகடனுக்கு அளித்த பேட்டியில் வந்து சொன்னார், குஷ்பு இருப்பது கற்பை போற்றுகிற கண்ணகிகள் நடமாடும் தமிழ்நாட்டில் என்பதை மறந்துவிட்டு பேசியிருக்கிறார் அப்படின்னு அன்னைக்கே திருமாவளவன் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்னார். அந்த வார்த்தை குஷ்புவுக்கு இன்று வரை உறுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் நமக்கு தெரிய வருகிறது. நேற்று அவங்க சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட், அதாவது நான் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக கண்ணகியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு குஷ்பு சொன்னாங்க இல்லையா, இந்த ஸ்டேட்மெண்ட்டு அன்னைக்கு திருமாவளவன் சொன்னதுடைய ஒரு பதிலாகத்தான் இதை வந்து நாம் வந்து இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. தன்னை கண்ணகியாக தான் நான் வாழறேன் அப்படின்னு சொன்னதோடு இல்லாமல் இன்னைக்கு கையில் சிலம்பை எடுத்துக்கிட்டு மதுரையில் போய் ஒரு போராட்டம்னு சொல்லிட்டு குஷ்பு போய் நிற்கிறாங்க. கண்ணகி சிலம்பை எடுத்துக்கொண்டு போராடியது தன்னுடைய கணவன் மீதான அவதூறுக்கான ஒரு நீதி. தன் கணவனை வந்து ஒரு அவதூறுவின் காரணமாக அவங்க இழந்துட்டாங்க. அவருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதற்காக நீதியை நிலைநாட்டுவதற்காக அவங்க சிலம்பை சாட்சியாக எடுத்துக்கொண்டு அந்த பாண்டிய மன்னனுடைய அவைக்கு போயிட்டு அவங்க தன் கணவன் வந்து திருடன் கிடையாது, அவன் நல்லவன், அவன் வந்து எந்த தவறும் செய்யலை அப்படின்னு நிரூபிச்சுட்டு நீதி வழுவிட்டான் அந்த மதுரை பாண்டிய மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுரையே வந்து அவங்க வந்து எரிச்சிட்டு அதற்கு பிறகு அப்படியே கேரளா பக்கமாக போகிறாங்க, சேர நாட்டு பக்கமாக போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க வானிலை வந்து கலந்துக்கிட்டு தெய்வமாயிட்டாங்க. இன்றைக்கும் கண்ணகி பத்தினி தெய்வமாக எல்லோராலும் கொண்டாடப்படுகிறார். இந்த கற்பு சர்ச்சையை பற்றி குஷ்பு பேசிய போது அப்போது குஷ்புவுக்கு வெளிப்படையாக யாரும் வந்து பெருசாக வந்து ஆதரவு தரல. பல முறை வந்து குஷ்பு பல மேடைகளில் சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு இருந்த அரசியல் கட்சிகள் பெரும்பாலானவை என்னை எதிர்த்தன, மீதி இருந்த அரசியல் கட்சிகள் கூட எனக்கு வந்து ஆதரவாக யாருமே வந்து சப்போர்ட் செய்ய வரல. என்னுடைய கருத்து வந்து ஒரு முற்போக்கான ஒரு கருத்து, இந்த கருத்தை வந்து முற்போக்கு சக்திகள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து நேரடியாக வந்து ஆதரிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க யாரை சொல்கிறாங்கன்னா திராவிடர் கழகம், திமுக இது போன்ற திராவிட இயக்கங்களை வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் முற்போக்கானவை தான், அவங்களும் என்னை வந்து வெளிப்படையாக வந்து யாரும் வந்து ஆதரிக்கலை அப்படின்றாங்க. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து அந்த காலகட்டத்தில் எப்படி பார்த்தாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து குஷ்பு பேசக்கூடிய இந்த பாலியல் சுதந்திரம் என்பது தாராளமயமாக்கலுடைய ஒரு நுகர்வு கலாச்சாரத்தின் ஒரு அங்கம் அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தாங்க. அவங்க குஷ்புவும் சமமாக தான் பார்த்தாங்க. இந்த கற்புக்கு ஆதரவாக போராடியவர்கள், குஷ்புக்கு எதிராக போராடியவர்கள் ரெண்டு பேருமே வந்து சமமாக தான் பார்த்தாங்க. அவங்க வந்து ரொம்ப பிற்போக்காக இருக்காங்க, இவங்க ரொம்ப ஓவர் முற்போக்காக இருக்காங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு ஆகாதுங்கிற மாதிரி தான் அன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் நினைத்தார்கள். திராவிடர் இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் சில பேர் வந்து ஆதரவாக குஷ்புவுக்கு ஆதரவாக வந்து பேசியது உண்டு, வெளிப்படையாக வந்து பேசியது உண்டு. ஆனாலும் வந்து இப்போதை போல் வந்து அப்போது வந்து தகவல் தொழில்நுட்பம் பெருசாக பரவலை, நிறைய செய்தி தொலைக்காட்சிகள்லாம் இல்லை, யூடியூப் சேனல்கள்லாம் இல்லைங்கிறதுனால குஷ்புவுக்கு ஆதரவான குரல்கள் வந்து பெரியதாக வெளியில் வந்து அன்னைக்கு வந்து தெரியல. அதே நேரத்தில் கண்ணகிக்கு சிலை வைத்த ஒரு கட்சி வந்து திமுக. திமுக ஆட்சிக்கு வந்தபோது கண்ணகிக்கு வந்து ஒரு சிலை வைத்தது. தமிழ் பெண்களுடைய ஒட்டுமொத்த தமிழ் பெண்களுடைய ஒரு குறியீடாக கண்ணகியை வந்து அந்த காலகட்டத்தில் வந்து முன்னிறுத்தியது திமுக. அதனால திமுகவிலிருந்து குஷ்புவுக்கு இந்த கருத்துக்கு ஆதரவாக யாராவது வந்து பேசணும்னு குஷ்பு எதிர்பார்த்திருந்தாங்கன்னா அது அநியாயமான விஷயம். ஆனால் இன்னொரு ரகசியம் சமீபத்தில் வந்து தெரிய வந்தது. அன்றைக்கு குஷ்புவுக்கு ஆதரவாக ஒருவர் நின்று இருக்கார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா. ஜெயலலிதாவுக்கும் கண்ணகிக்கும் அப்படி என்னதான் பிரச்சனைன்னு நமக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததுமே சென்னை மெரினா கடற்கரையில் இருந்த கண்ணகி சிலையை வந்து இரவோடு இரவாக ஜெயலலிதா அகற்றினார். ஜெயலலிதா டெய்லி கோட்டைக்கு போகும்போது கண்ணகி முகத்தில் விழிக்க வேண்டியிருக்கிறது, கண்ணகி முகத்தில் விழிப்பது தனக்கு தர்ம சங்கடமாக இருக்கிறது என்று நினைத்திருக்கிறார். அதன் காரணமாக ஒரு ஓரமாக இருந்த கண்ணகி சிலையை போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறதுன்னு சொல்லி அந்த கண்ணகி சிலையை இரவோடு இரவாக அந்த அம்மா வந்து அகற்றினாங்க. கண்ணகி சிலையை ஜெயலலிதா அகற்றியதுக்கு தமிழ்நாடு முழுக்கவே இருந்து பிரச்சனைகள் வந்து வந்தது.
எல்லாருமே வந்து ஜெயலலிதா வைத்தாங்க. கண்ணகிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பிரச்சனை, ஜெயலலிதாவுக்கும் சரோஜாதேவிக்கும் ஒரு பிரச்சனை இருந்திருந்தா அதை புரிஞ்சிக்க முடியுது, அது தொழில் போட்டி. கண்ணகிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பிரச்சனை இருக்க முடியும்னு சொல்லிட்டு அன்றைக்கி நிறைய பேர் வந்து கேட்டாங்க. திமுக வந்து பெரிய போராட்டங்கள்லாம் நடத்திச்சு. திமுக தன்னுடைய இளைஞரணி அலுவலகமான அன்பகம் வாசலில் ஒரு கண்ணகி சிலையை நிரூபித்து அந்த கண்ணகி சிலைக்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து பொங்கல் வச்சு குலவை வச்சுலாம் ஒரு பெரிய கோலாகலமெல்லாம் நடந்து ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த மியூசியத்தில் வந்து ஒரு மூலையில் போடப்பட்டிருந்த அந்த கண்ணகி சிலையை வந்து மீண்டும் அதே இடத்துல வந்து நிரூபித்து இன்னைய வரைக்கும் கண்ணகி வந்து கடற்கரையிலிருந்து தமிழ் பெண்களின் குறியீடாக அவருடைய அந்த ஒழுக்க நெறியை வந்து போதித்து கொண்டுதான் இருக்கிறார். குஷ்புவுக்கு கற்பு குறித்த அந்த கருத்துக்காக பிரச்சனை வந்த போது ஜெயலலிதா அவரை ஆதரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் குஷ்புவின் கணவரான சுந்தர் சி அவருடைய அரண்மனை நாளுன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துடைய ப்ரமோஷனின் போது சொன்னார். ஜெயலலிதா குஷ்பு கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ குஷ்பு வந்து ஜெயா டிவியில் ஏதோ ப்ரோக்ராம்லாம் நடத்திட்டு இருந்தாங்க, ஜாக் பாட்டுங்கிற மாதிரி ஏதோ ஒரு ப்ரோக்ராம்லாம் நடத்திருந்தாங்க. அந்த ஜாக் பாட் நிகழ்ச்சியில் குஷ்பு போட்டுட்டு வர ஜாக்கெட்லாம் வந்து ரொம்ப வைரலாகி இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போ வந்து ஜெயலலிதா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சும்மா ஒரு மன்னிப்பு கேட்பதை போல ஒரு பேட்டி கொடுத்து இந்த பிரச்சனையை முடிச்சுடு, இதை வந்து அரசியலாக வந்து மாற்றிக்க வேணாம் அப்படின்னு குஷ்புவுக்கு அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா ஆலோசனை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர்சி சமீபத்தில் அந்த ரகசியத்தை வந்து வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஜெயலலிதாவுடைய டெக்னிக் இது, எதுவாக இருந்தாலும் மன்னிப்பு கேட்டு அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுக்கிறது. மன்னிப்பு கேட்டால் அதுக்கு மேலே வந்து யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது. உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறதுங்கிறது வேற விஷயம், பிரச்சனையை இப்போதைக்கு முடிச்சு வைக்கணுமேங்கிறதுக்கு மன்னிப்பு கேட்கறது ஒரு விஷயம். அந்த வகையில் தான் வந்து ஜெயலலிதா ஆலோசனை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டான்சி வழக்கில் கூட அந்த கையெழுத்தே என்னது கிடையாது அப்படின்னு ஜெயலலிதா கோர்ட்டில் பிரமாணம் பத்திரம் வந்து தாக்கல் பண்ணாங்களே, அந்த டைப்பில் வந்து இந்த பிரச்சனையை முடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அன்றைக்கே குஷ்புக்கு ஆதரவாக நின்றவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குஷ்புவின் கணவர் சுந்தர்சி வந்து அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். சரி, குஷ்பு விடுவோம், கண்ணகிக்கு வருவோம். ஒரிஜினல் கண்ணகிக்கு வந்துருவோம் நம்ம. குஷ்பு வந்து ஒரு டூப்ளிகேட் கண்ணகி. அவங்க வந்து தான் வந்து கண்ணகியாகவே வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் கூட அதை யாரெல்லாம் நம்புவாங்க, குஷ்புவை தவிர்த்துட்டு வேற யாராவது அதை நம்புவாங்களாங்கிறது நமக்கு வந்து அது ஒரு டிஸ்பியூட்டான ஒரு விஷயம்தான். கையில் சிலம்பை வச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கண்ணகி ஆகிட முடியாது. தமிழ்நாட்டில் நீண்ட காலமாகவே ஒரு பட்டிமன்றம் நடக்கிறது. கற்பில் சிறந்தவது கண்ணகியா மாதவியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பட்டிமன்றம் நடக்கிறது. அதாவது கண்ணகி கற்பு கரசி என்பதற்கு காரணமே கோவலன் கண்ணகியை விட்டுட்டு மாதவி கிட்ட போயிட்டான். மாதவி கிட்ட போயிட்டு அவன் ஒரு தார மனத்துக்கு தாண்டி, ஒரு தார மனம் என்கிற தமிழர் பண்பாட்டை தாண்டி பலதார மனத்துக்கு போயிட்டான் அவன் அப்படிங்கிறதான் அப்போ அப்படிங்கிறதான் கண்ணகியுடைய கற்பு நெறியில் அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்போ கூட அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறப்பாக வந்து சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் மாதவி எப்படி கற்பில் சிறந்தவளாக இருக்க முடியும் அப்படின்னா, பட்டிமன்ற பேச்சாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணகியை விட்டு கோவலன் மாதவியிடம் வந்திருந்தாலும் கூட மாதவி கோவலனுடன் இருந்த காலம் வரைக்கும் வேறு எந்த ஆடவனையுமே கண்ணெடுத்து பார்த்ததில்லை, அவங்க ஒரு கற்பு நெறியில தான் கோவலனுடன் இருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரியான இந்த பட்டிமன்றங்கள்லாம் கற்பு நெறி என்பது கணவனுடன் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை முன் வச்சு தான் வந்து சொல்றாங்க. இலங்கையிலேயே கூட பத்தினி தெய்வம் என்ற பேர்ல கண்ணகியை வழிபடக்கூடிய ஒரு வழிமுறை வந்து உண்டு. ஆனால் சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்லப்படுகிறதுனா, கண்ணகி வந்து இல்வாழ்வுக்கு இன்பம் அடிப்படை அல்ல, அன்புதான் அடிப்படை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை நெறியோடு வாழ்ந்தார். அதாவது மனதளவில் அன்பு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். கணவனும் மனைவியும் அன்பாக இருக்க வேண்டும், இன்பத்தை விட அன்புதான் முக்கியம் என்பதை வலியுறுத்தினதால்தான் அவங்க கற்புக்கரசி ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம் சொல்கிறது. ஒரு இடத்துல வந்து கண்ணகி வந்து சொல்றாங்க, அற வாழ்க்கையை இழந்து விட்டேனே, அதாவது மாதவி கிட்ட கோவலன் போயிட்டதுனால நான் வந்து ஒரு ரெகுலரான ஒரு லைஃப், ஒரு அற வாழ்க்கை எனக்கு இருந்தது, அந்த வாழ்க்கையை என்னை இழந்துட்டது தான் எனக்கு வந்து என்னை வந்து அழ வைக்கிறது, என்னை கண்ணீர் விட வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகி சொல்கிறாங்க. அதாவது அறமும் அன்பும் தான் அடிப்படை, இல்வாழ்க்கைக்கு அடிப்படை என்கிற ஒரு நெறியில் வாழ்ந்ததால் தான் கண்ணகியை கற்புக்கரசி அப்படின்னு வந்து நாம சொல்கிறோம். ஒரே புருஷனோடு வாழ்ந்தாங்க, அதனால தான் அவங்க கற்புக்கரசி அப்படின்னு சொல்கிறது அது ஒரு இன்டர்பிரிட்டேஷன். அவங்க அறத்தை மீறாமல் அன்பை புறக்கணிக்காமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவங்களுக்கு எவ்வளவு துன்பம் வந்தாலும் கூட அந்த அன்பையும் அரணையும் அவர்கள் வந்து மறக்காம வாழ்ந்தாங்க, அதனால தான் அவங்க கற்புக்கரசி என்பதாக நமக்கு வந்து சிலப்பதிகாரம் வந்து பாடம் நடத்துகிறது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த கான்செப்ட், இந்த அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த கான்செப்டில் வாழ்ந்தவங்க கண்ணகி. அது போன்ற ஒரு கான்செப்டில் தான் குஷ்பு வாழ்கிறார்களா என்பதை குஷ்புவே தான் சொல்லணும். இதில் வந்து நம்ம வந்து மூணாம் மனிதராக போய் தலையிட்டு நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆனால் நான் தான் அந்த கண்ணகி அப்படின்னு குஷ்பு சொல்வது என்பது கண்ணகியை விரும்பக்கூடிய தமிழர்கள், கோடிக்கணக்கான தமிழர்களுக்கு வந்து எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். எப்படி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக கற்பு குறித்து குஷ்பு சர்ச்சையாக பேசினாரோ, இன்றைக்கு அதே குஷ்பு வந்து நான் தான் அந்த கண்ணகின்னு சொல்லிட்டு கையில சிலம்பை தூக்குவதும் அதற்கு இணையான ஒரு செயலாகத்தான் இங்கு வந்து பார்க்கப்படும். யார் யார் எதை எதை பேசுறதுன்னு விவஸ்தையே இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. அது போன்ற ஒரு செயலாகத்தான் குஷ்பு கண்ணகியை பற்றி பேசுவதும் அமைந்திருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.